எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதா நினச்சிக்கிட்டு அதிமுகவை காவு கொடுக்க பார்க்குறாங்கன்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு பேசியிருக்கிறாங்க tamilisaisoundararajan அவர்கள். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி செய்கிற செயல் பூரா கரெக்டுன்னு சொல்லி தமிழிசை அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அதனால தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறதா நினச்சிக்கிட்டு அதிமுகவை காவு கொடுக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி. எடப்பாடி பழனிசாமியை யாருமே வந்து எதிர்க்க கிடையாது. அவர் ஒரு தோல்வியின் முகம் தெரியும். அவர் தலைமையில் சந்தித்த தேர்தல்கள் அனைத்துமே தோல்வியை சந்திச்சிருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியும், தொண்டர்களுக்குமே வந்து தெரியும். இப்போ தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, அவர் தலைமையில் தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றதுனால அது திமுகவுடைய வெற்றிக்கு போயிடுது. அதனால் அதிமுகவை மீட்டெடுத்து நம்ம வந்து ஒருங்கிணைந்து நம்ம தேர்தலை சந்தித்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவுடைய ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தர்மயுத்தம் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த வகையில் அதிமுகவுடைய வளர்ச்சிக்கு பயன்பட்டுட்டாரு? ஒன்றே ஒன்று நமக்கு தெளிவாக தெரியுது, பிஜேபியினுடைய வளர்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பங்கு தொண்ணூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் தகுதியான ஆள். எடப்பாடி பழனிசாமி தலையில தான் மிளகா அரைக்க முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சாதான் நம்ம வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் இன்னும் வந்து ஒரு இரட்டை இலக்கத்தோடு நம்ம வந்து வெற்றிகளை வந்து பெற முடியும், சட்டசபைக்குள்ளே போக முடியும் அப்படின்னு நம்பி எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறாங்க. அப்படி கூட்டணி வச்சுட்டிங்கன்னா அந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு நீங்கள் வந்து எப்படி வேணாலும் பாடுபடலாம், அது எந்த தவறும் கிடையாது. இப்போ நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காருல, எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பாக நாங்கள் முதலமைச்சராக்கியிருப்போம் அப்படின்ட்டு. அது மாதிரி தமிழிசை அவர்கள் வந்து பேசியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறதா நினச்சிக்கிட்டு அதிமுகவை காவு கொடுக்க பார்க்குறாங்க அப்படின்னா யாரை குற்றம் சாட்டுறாங்க? ஒன்றரை கோடி தொண்டர்களையும் வந்து குற்றம் சாட்டுறாங்க tamilisaisoundararajan அவர்கள். எடப்பாடி மீண்டும் சொல்கிறான், எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றாங்க, இந்த தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய தலைமை அதிமுகவுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒன்றரை கோடி தொண்டர்களும் இன்னைக்கு தர்மயுத்தம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் அதிமுகவை காப்பாற்ற நினைக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாங்கன்னே வச்சுங்களேன். அவர் இதுவரையிலும் பொதுச்செயலாளர் வந்து என்னத்தை பண்ணாரு, என்னத்தை வந்து சாதிச்சிட்டாரு, கட்சியினுடைய வளர்ச்சி என்ன, அவர் தலைமையில ஏதாவது ஒரு கூட்டணி அமைஞ்சிருச்சா? அதிமுகவை காவு கொடுத்ததே எடப்பாடி பழனிசாமி தான். அதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்திருந்தா இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துக்கு அதிமுகவுடைய உறுப்பினர்கள் வந்து போயிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் அதிமுக சார்பில் அமைச்சர்கள் வந்து இடம் கிடைச்சிருக்கும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநல அரசியல்னால பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்து இன்னைக்கு படுமோசமான ஒரு தோல்வியை வந்து கொடுத்தாரு. பல இடங்களில் டெபாசிட் போகுது, மூணாவது இடம் நாலாவது இடம் போகுது. இப்படி ஒரு மோசமான ஒரு தோல்வியை கொடுத்து இன்னைக்கு வந்து அந்த அதிமுகவை காவு கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. இதனால யாருக்கு என்ன பயன் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து திமுக வந்து வெற்றி பெறும், இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி வந்து வளர்ச்சி அடையும்.
பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமை மட்டும் இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, அவர் தலைமையில் வந்து தேர்தலை சந்தித்து நம்ம வந்து கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சோம்னா வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பிஜேபி வந்து இருக்கிறாங்க. இதே பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து துரோகம் பண்ணது, கழகத்தினுடைய சட்ட விதிகளை வந்து மாற்றினது, தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டி அழகு பார்த்தது, கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாத்தையுமே வந்து கட்சியை விட்டு நீக்கினது, இப்படி சர்வாதிகாரத்தோடு செயல்படுறவர் தான் எடப்பாடி பழனிசாமின்னு பிஜேபியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் போய் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில கூட்டணி வச்சா மட்டும்தான் பிஜேபி வளர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணுங்கிற எண்ணம்லாம் அவங்க கிடையாது. எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சோம்னா சிறுக சிறுக அதிமுக வலிச்சுட்டு அதிமுகவுடைய வாக்குகளை பூரா நம்ம பக்கம் திசை திருப்பி கொண்டு வந்தோம் அப்படின்னா திமுகவா இதே பிஜேபியான்னு சொல்லி களத்தை வந்து கொண்டு போகலாம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அப்படின்னு சொல்லி அந்த நினைப்புல தான் அவங்க வந்து கூட்டணி வச்சதே. வேற எதுக்காக வச்சிருக்கிறாங்க? இப்ப ரொம்ப வருத்தப்படுறாங்கல்ல தமிழிசை அவர்கள். அவர்கள் வருத்தப்படுறதுலேயும் ஒரு காரணம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க தோத்து போனவங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலையாவது நின்று நம்ம வந்து வெற்றி பெற்று நம்ம சட்டசபைக்குள்ளே போயிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் அந்த வார்த்தையை வந்து பேசியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதா நினைச்சு, எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டே கிடையாது. எடப்பாடி பழனிசாமின்னா ஒரு ஆளுமை மிக்க தலைவரா, ஐயோ நம்ம வந்து அவங்கள எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைமைக்கான ஒரு ஆளுமை வந்து கிடையாது. தொண்டர்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு தலைமைனா எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் அரவணைச்சு போகணும். அரவணைச்சு போகக்கூடிய தலைமை தான் வேணும். ஒரு நல்ல ஒரு கூட்டணி வியூகத்தை வந்து அமைக்கணும். தொண்டர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வெற்றிகளை வந்து கொடுக்கணும். எதுவுமே அவர் கையில் எதுவுமே இல்லை. அவரை போய் யார் வந்து எதிர்க்கிறது? ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டை, திருமதி சசிகலா இவங்கெல்லாம் வந்து வெளியில இருக்கிறாங்கல்ல, இவங்களை பார்த்து தான் வந்து சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமியை எதுக்குறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திமுகவை எதிர்க்கிறது நோக்கம் அல்ல. பிஜேபிக்கு இவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? திமுகவை எதிர்ப்பதே அல்ல. அதிமுக எப்படி இதை விட மேலும் பில பலவீனப்படுத்தி அதிமுகவுடைய வாக்குகளை நமக்கு சாதகமாக்கிக்கிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நோக்கி நம்ம நகரணும் அப்படிங்கிற அரசியலை வந்து அவங்க மேற்கொள்கிறாங்க. அதுக்கு வந்து எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எதுக்காதீங்க அப்படின்னு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தான் பிஜேபிக்கு சால்ரா போடக்கூடிய ஆள். ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அவருக்கு தான் எடப்பாடி பழனிசாமி நன்றி கடன் பட்டிருக்கணும். இன்னைக்கு பிஜேபி தான் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொன்னார் இல்லையா, அந்த பொய் சொன்னது அங்கே பிஜேபியில் இருக்கிறவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க போல. அதிமுகவுடைய பிளவு எதை நோக்கி நகருது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தோல்வியை நோக்கி தானே நகருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சி வர்ற சூழ்நிலையை தானே உருவாக்குது. இதெல்லாம் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு தெரியும்ல நல்லா. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மத்தியில் ஆள்றீங்கல்ல, இது யார் யாரெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ஒருங்கிணைத்து அவங்களுக்கான ஒரு பொறுப்புகளை கொடுத்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும், ஒரு பொ அவங்களுக்குன்னு ஒரு அதிமுக ஒருங்கிணைத்து அவங்களுக்கான ஒரு தகுதியான ஒரு பொறுப்புகளை கொடுத்து நீங்கள் வேலைகளை பாருங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா பிஜேபி வந்து அந்த ஒற்றுமைக்கு கொஞ்சமாவது உழைச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிமுகவை பிளவுபடுத்துறதா குறியா இருக்கிறாங்க. பிளவுபடுத்திட்டு நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னா எப்படி வருவாங்க? அப்போ இவங்க என்ன ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவுடைய வெற்றியை தடுக்கிறது இங்கே வெளியில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதிமுகவுடைய வெற்றியை உண்மையிலேயே தடுக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் ஒரு வார்த்தை அதிமுக ஒருங்கிணைந்து நம்ம செயல்படுவோம் வாங்கன்னு சொன்னால் நாளைக்கே அதிமுக வெர்சஸ் திமுகன்னு போய் களம் வந்து தமிழ்நாடு தேர்தல் களம் வந்து நிற்கும். இன்னைக்கு தேர்தல் களம் எப்படி நிற்கிது? ஐம்பது ஆண்டுகால வரலாறுங்கிறீங்க, முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சி செய்த அதிமுக நம்ம வாயிலே பேசிகிட்டு இருக்கோமே தவிர தேர்தல் களம் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகமாக திமுகவான் மாறி நிற்குது. இதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அப்போ அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் எதுக்காம என்ன செய்வாங்க? தனிப்பட்ட யாருமே வந்து எதுக்க கிடையாது எடப்பாடி பழனிசாமியை. ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து எதுக்குறாங்க, உங்களுடைய தலைமை சரியில்லை, உங்களுடைய தலைமை வந்து வெற்றியின் தலைமை கிடையாது அப்படின்னு சொல்லி நினச்சி தான் இந்த அதிமுகவை மீட்டெடுக்குங்கிற அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபியினர் ஏன் தூவம் போடுறாங்க அப்படின்னா, நிறைய சீட்டுகளை வாங்கி நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நின்று நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் வந்து பேசுகிறாங்க. அதிமுகவை தன்னுடைய சுயநல அரசியலுக்காக காவு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான். அந்த காவு கொடுத்தது மூலம் யாருக்கெல்லாம் லாபம் அப்படின்னா திமுகவுடைய வெற்றி, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபியுடைய வளர்ச்சி, வேற எதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமியெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. ஆனால் கையில் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சுட்டு எங்களுடைய சட்ட விதிகளை மாற்றிட்டு எங்களுக்கான உரிமையை நாங்கள் இழந்து தெருவில் நிற்கிறோம், எங்களுக்கான உரிமையை மீட்டு மீண்டும் எங்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி ஒன்றரை கோடி தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாங்க. இதில் எந்த விதமான அநியாயமும் கிடையாது. நியாயமான ஒரு கோரிக்கையை தொண்டர்கள் வந்து வைக்கிறாங்க. அதை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து புரியலை போல. அவங்க அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க, உணர்வு ரீதியாக பார்க்கல. அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதிமுகவை உணர்வு ரீதியாக பார்க்குறாங்க. பிஜேபி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சதுன்னா அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அதிமுகவுடைய உணர்வு என்னன்னு வந்து தெரியலை. நன்றி, வணக்கம்.